கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று உங்களை பார்ப்பது ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்வதில் நான் மிக்க சந்தோஷம் அடைகிறேன். உங்களோடு பேசுவது டாக்டர் கிறிஸ்டினா கபிலன். இந்த நாளில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா கனம். கனம் என்பது மரியாதையை குறிக்கும். மரியாதை அப் அதை இங்கிலீஷில் வந்து ஹானர் இல்லைனா ரெஸ்பெக்ட்னு சொல்லலாம். யாரையெல்லாம் ஆண்டவரை நீ கனப்படுத்துவார் என்று பார்க்கலாம். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில், நீ என் பார்வைக்கு அருமையானபடினால் கனம் பெற்றாய். ஆண்டவருடைய பார்வையில் கூட நம்ம கனம், ஆண்டவர் நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளை பார்த்துட்டே இருக்கிறார். அவருடைய பார்வைக்கு நம்ம செய்கைகள் அருமையாக இருக்கணும். அவருடைய பார்வைக்கு நம்மளோட காரியங்கள் அருமையாக இருக்கணும். நாம் எடுக்கிற முடிவுகள், நாம் செய்கின்ற காரியங்கள் அவருடைய பார்வைக்கு அருமையாக இருந்ததானால் நாம் அவருடைய கையிலேருந்து அந்த கனத்தை பெற்றுக்கொள்வோம். ஒரு ஹானர் ஹானர் நாம் நம்ம ஆண்டவருக்கு கொடுக்கறதுல ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு ஹானரை கொடுப்பார். ரெண்டாவது நாங்கள் பார்க்குறோம், என்னை கனப்படுத்துகிறவனை நான் கனம் பண்ணுவேன். நம்ம ஃபஸ்ட்டு ஆண்டவரை கனப்படுத்தணும். எப்படி கனப்படுத்தணும்? நம்மளோட டைமிங் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நம்ம ஆண்டவருக்கு கொடுக்குறோம். நம்ம ஏஞ்சதுமே ஃபஸ்ட்டு நான் ஆண்டவர் தான் நான் ஜெபிப்பேன். ஃபஸ்ட்டு நான் என்னுடைய என்னுடைய நேரத்தில் முதலாவது நான் ஆண்டவருக்கு கொடுப்பேன். என் டைமில் என்னோடய நாளில் ஃபஸ்ட்டு துவக்கம் நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஆண்டவருக்கு தான் நான் கொடுப்பேன். அதெல்லாம் நம்ம ஆண்டவரை கனப்படுத்துவதற்கு ஒரு அடையாளம். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். நம்ம ஆண்டவர் ஃபஸ்ட்டு கனப்படுத்தும் போது ஆண்டவர் நம்மளை கனப்படுத்துவார். அடுத்ததாக கூட பார்க்கிறோம், யோவான் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனப்படுத்துவார். நம்ம என்னைக்கு ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறோமோ அன்றைக்கு பிதாவானவரே நம்மளை கனப்படுத்துவார். ஆண்டவரே பிதாவானவரே நம்மளுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பார், நம்மளுக்கு ஒரு ஹானர் கொடுப்பார். என்னைக்குன்னா நம்ம ஆண்டவருக்கு ஊழியம் செய்யும் போது. நம்மளோட இந்த நாட்கள் பொல்லாததாக இருக்குது, காரியங்கள் டைம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு, எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. நம்ம இந்த டைமில் காலத்தை நம்ம பிரயோஜனப்படுத்திக்கணும். கிடைக்கிற டைமில் நம்ம ஆண்டவருக்கு ஊழியம் செய்யணும். அப்படி நம்ம ஊழியம் செய்வானானால் ஒரு மனுஷன்கிட்டேருந்து கிடைக்கிற ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்காது. இல்லை, மனுஷன்கிட்டேருந்து கிடைக்கிற ஒரு ஹானர் கிடையாது. ஆண்டவர்கிட்டேருந்து நம்மளுக்கு ஒரு ரெஸ்பெக்டோ ஆனர், ஆண்டவர்கிட்டேருந்து நம்மளுக்கு ஒரு ஹானர், நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்கும். இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். வானத்தையும் பூமியும் சர்வ சராசரத்தையும் உண்டாக்கின தேவன் நம்மள ஒரு நம்மள ஒரு ஹானர் பண்ணுறாருன்னா நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ஆண்டவருக்கு ஊழியம் செய்யணும். அடுத்தது பார்க்குறோம், சங்கீதம் தொண்ணூற்றி ஓராம் அதிகாரம் பதினாலாம் வசனம் பதினஞ்சாம் வசனம் பார்த்தீங்கன்னா, அவன் என்னிடத்தில் வாஞ்சையிருக்கிறபடினால் அவனை விடுவிப்பேன், ஆபத்தில் நான் அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நம்ம ஆண்டவர்கிட்ட வாஞ்சையாக இருக்கணும். வாஞ்சைனா ஒரு ஆசையாக, ஒரு விருப்பமாக ஆண்டவருடைய வேதத்தை வாசிக்கிறதுலையோ ஜெபிக்கிறதுலையோ ஆண்டவருடைய காரியங்களை நம்ம செய்வதிலையோ நம்ம ரொம்ப நாட்டம் அதிகமாக இருக்கணும். ஆண்டவர்கிட்ட எல்லா காரியங்களையும் ஆண்டவருடைய காரியங்களை நம்ம ரொம்ப வாஞ்சையாக நம்ம செய்யும்போது ஆபத்தில் நம்ம கூட அவர் இருந்து அதை தப்பு வைக்கிறது மாத்திரம் இல்லை, நம்மளுக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு சொன்னால் அதை தப்ப வைக்கிறது மட்டும் கிடையாது, அந்த ஆபத்தில் நம்மளை ஆண்டவர் வந்து கனப்படுத்துவாராம்.
அந்த ஆபத்து நடக்கு ஒரு ஆபத்து நடக்கிற டைமில் நம்ம என்ன நினைப்போம்? ஐயோ இந்த ஆபத்துலேருந்து நான் வெளியே வந்தால் போதும்னு நினைப்போம். ஆனால் அந்த ஆபத்துலேருந்து வெளியே வர்றது மட்டும் கிடையாது, ஆபத்துலேருந்து வெளியே வர வச்சு அந்த இடத்துல நம்மளை ஆண்டவர் வந்து கனப்படுத்துவார். நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவரத்தில் வாஞ்சையாக இருக்கணும். நம்ம பார்த்தோம் யாரையெல்லாம் ஆண்டவர் கனப்படுத்துவாருன்னா, ஃபஸ்ட்டு ஆண்டவருடைய பார்வைக்கு நம்ம அருமையானதை செய்தால் கனப்படுத்துவோம். ரெண்டாவது, என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன். மூன்றாவது, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனப்படுத்துவார். நான்காவது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாக இருக்கிறபடியினால் நான் அவனை கனப்படுத்துவேன். இன்னொரு பார்க்குறோம், நாம் யாரை கன நம்ம யாரை கனப்படுத்தணும் இந்த பூமியில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு மத்தேயு பத்தொம்போது பத்தொம்போது அதில் பார்த்தோம்னா, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. இந்த உலகத்தில் நம்ம பிறக்க வச்சது, இந்த உலகத்துக்கு நம்மளை இந்த உலகத்துக்கு நம்மளை அறிமுகப்படுத்துனது யாருன்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு நம்ம தாயும் தகப்பனும். அவங்க ரெண்டு பேரையும் நம்ம ஃபஸ்ட்டு ரெஸ்பெக்ட் பண்ணணும். பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தாயும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாகன்னு வேதத்தை வாசிக்கிறோம். நம்ம ஃபஸ்ட்டு தாயும் தன தகப்பனையும் கனப்படுத்தணும். அதுக்கப்புறம் ஒன்று பேதுரு ரெண்டு பதினேழுல பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் கனப்படுத்துங்கள். எல்லாருக்கும் ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். எல்லாருக்கும் மரியாதையும் ஹானரும் எல்லாருக்கும் நம்ம கொடுக்கணும். இவங்க இவங்க ஏற்றத்தாழ்வுகளை, ஏழை பணக்காரன்ற ஒரு ஏழைக்கு ஒரு ரெஸ்பான்ஸ், ஏழைக்கு ஒரு ரெஸ்பெக்ட்டு, பணக்காரனுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் அப்படி கிடையாது. இல்லை அழகாக இருக்கிறவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட், அழகு இல்லாதவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட்டு, பணம் வச்சுருக்கிறவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட்டு, பணம் இல்லாதவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் அப்படி கிடையாது. எல்லாரையும் நம்ம என்ன பண்ணணும்? கனப்படுத்தணும். ஆண்டவரை நம்ம எப்படி கனப்படுத்தணும் பார்த்தோம்னா, நீதிமொழிகள் மூணு ஏழில் பார்த்தோம்னா, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதல் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணுன்னு பார்க்குறோம். எல்லா விளைவுகளின் முதல் பலனாலும் நம்ம ஆண்டவரை கனப்படுத்தணும். அடுத்தது, தரித்திரருக்கு தயவு செய்கிறவன் ஆண்டவரை கனப்படுத்துகிறான். யாரெல்லாம் தரித்திர ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம போயிட்டு ஹெல்ப் பண்ணும்போது நம்ம வந்து நம்ம வந்து ஆண்டவரை கனப்படுத்துறதுக்கு சமமாக. தரித்திரருக்கு நம்ம போய் ஹெல்ப் பண்ணும்போது, நம்ம ஒரு தரித்திரனை நம்ம கனப்படுத்தும் போது, தரித்திரன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களை போய் நம்ம வந்து தயை செய்யணும், அவங்களுக்கு ஒரு இரக்கம் நம்ம பாராட்டுறோம்னு சொன்னால் நம்ம வந்து ஆண்டவரை கனப்படுத்துகிற மாதிரி. ஆமீன். தேவன் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.